நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், போர்டுக்கு வந்துருவாங்க. செல்வத்தில் பெரிய மனிதராக்கும் சூரிய ரேகை. செல்வத்தில் பெரிய மனிதராக்கும் சூரிய ரேகை. ஒருவருடைய கையிலே இப்போ நம்ம போர்டுக்கு வந்துருவாங்க. இப்போ நம்ம கையை பார்க்குறோம். கையை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு நபரை பார்த்தவுடன் அவருடைய வயது என்ன, ஆணா பெண்ணா, இரண்டு கையையும் பார்க்கணும். முதல்ல எடுத்தோன்னே கையினுடைய மேடுகளை பார்க்க வேண்டும். அதற்கு முன்னாடி முதல்ல எடுத்தோன்னே ஆயுள் ரேகையை பார்க்கணும், புத்தி ரேகையை பார்க்கணும், இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, செவ்வாய் ரேகை இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு ரவுண்ட் அப்படி பார்த்துட்டு அதிர்ஷ்ட குறிகள் இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது என்ன மேடு உயர்வா இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இன்னைக்கு சூரிய மேட்டை பற்றி பார்க்க போகிறோம். சூரிய மேடு, சூரிய ரேகையை பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் தன ரேகை. செல்வத்துக்கு அதிபதியானவர் சூரிய பகவான். ஒரு அரச கிரகம், ஒரு தலைமை பண்பு, ஒரு பெரிய மனிதராக்கும் சூரிய ரேகை அப்படின்னு சொல்லியிருக்கோம். செல்வத்தில் பெரிய மனிதராக்கும் சூரிய ரேகை. அது எப்படி இருந்தால் சார் நம்ம பெரிய மனிதர்னு மதிக்கப்படுகிறோம், அதாவது வெளியே தெரியப்படுத்தப்படுகிறோம். இந்த சூரிய ரேகை இருந்தால் செல்வம், புகழ், செல்வாக்கு, வெற்றி, வீரம், நடை, உடை, பாவனை எல்லாத்திலையும் செல்வர் செல்வந்தராக வெளியில் தெரியப்படுத்தப்படுவீர்கள். நல்லா புரிஞ்சுங்க. இந்த மோதிரம் போடுறோம்ல, மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு. இந்த சூரிய மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை சூரிய ரேகை. எந்த மேட்டிலிருந்து வந்தாலும் சூரிய ரேகை தான், சரிங்களா? அந்த ரேகை இருந்தாலே நீங்கள் பெரிய மனிதராக கருதப்படுவீர்கள், ஆக்கப்படுவீர்கள், உருவாக்கப்படுவீர்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சுங்க. இந்த சூரிய ரேகை கீழே இருந்து, அதாவது இப்ப நம்ம கங்கண மேடு இருக்குல்ல, கங்கண ரேகை, கங்கண ரேகையிலிருந்து உற்பத்தியாகி நேராக வந்துருச்சு சார். அப்ப பெற்றோர்கள் முன்னோர்களின் வழி வழியாக நீங்கள் பெரிய மனிதராக இருப்பீர்கள். அவருக்கு குழந்தையாக பிறந்து நீங்கள் பெரிய பெரிய மனிதராக ஆக்கப்பட்டு விட்டீர்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்ப சந்திரமேட்டிலிருந்து வருது சார். சந்திரமேட்டிலிருந்து சூரிய ரேகை வந்ததுன்னா மக்கள் செல்வாக்கு மூலமாக, ஒரு சில பேருக்கு மக்கள் செல்வாக்கு மூலமாக பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, நடை, உடை, பாவனை எல்லாமே வந்து சேர்ந்துரும்.
மோஸ்ட்லி அதுவாக வந்து சேர்ந்துடும் எல்லாமே. ஆனால் ஒரு சில பேருக்கு முயற்சி பண்ணாதான் வரும். அதுக்கு என்னன்னு நம்ம சூரிய கையில் பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம். இப்போ சூரிய ரேகை இப்போ அந்த அது இது வந்து ஒரு சில பேருக்கு ஃபுல்லாக இருக்கும், ஒரு சில பேருக்கு பாதியிலேருந்து தான் வரும். முப்பத்தஞ்சு புத்தி ரேகையிலேருந்து இருக்குதுன்னு வச்சுங்க. முப்பது முப்பத்தஞ்சு வயசுலேருந்து தான் அவர்கள் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க. முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு பெரிய மனிதராக மதிக்கப்படுவதற்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகும். அது வரைக்கும் கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி சூரிய ரேகையில் இதை மாதிரி மூணு ஸ்டார், ஆரம்பத்தில் ஒரு ஸ்டாரு, நடுப்புற ஒரு ஸ்டாரு, மூணு மூ முடிவில் ஒரு ஸ்டார். நீங்கள் கொடிகட்டி பறப்பீர்கள். செல்வம், புகழ், வெற்றி, செல்வாக்கு, நடை, உடை, பாவனை, ஒரு அரசனுக்கு நிகரான எல்லாமே கிடைச்சிடும் உங்களுக்கு. ஏ டு ஜெட்டு எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை இந்த திரிசூலம், இந்த திரிசூலம் மாதிரி இருக்கு. இப்போ ஒரு திரிசூலம் மாதிரி இருந்தால் சனியினுடைய வேலை, புதனுடைய வியாபாரம், சூரியனுடைய புகழ், இந்த மூன்றும் கிடைச்சி திடீர் வருமானம், திடீர் செல்வ பிராப்தி. இப்போ லாட்ரி சீட் கிடைக்குமா, பங்கு சந்தையில் பணம் கிடைக்குமாங்கிறதுலாம் இந்த மாதிரி இருந்ததுன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சூரிய மேட்டில். அதே மாதிரி இந்த சூரிய ரேகையிலேருந்து வேற மேட்டுக்கு, குரு மேட்டுக்கு போகிறது, சனி மேட்டுக்கு போகிறது, புதன் மேட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி ரேகை பிரிவு இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ கெடுதல்னா இப்படி பெண்டா வருது சார், இப்படி வளைஞ்சு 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 வருது அந்த ரேகை, சூரிய ரேகை. அப்போ உண்மைக்கு மாறாக பொய் சொல்லி திருடி ஏமாத்தி மக்களை ஏமாத்தி சொத்து சேர்க்குறாங்களே, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். எல்லாமே தெரியாத விஷயம் எதுவுமே கிடையாது. தெரிஞ்சதை நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி தான் சொத்து சேர்க்கணும், அது உங்களுடைய விதி. அதே மாதிரி சூரிய ரேகையில் இந்த மாதிரி பிளவு இருந்தது, அந்த வயசை கணக்கு பண்ணும். அந்த எந்த வயசுல இருக்கோ அந்த வயசுல செல்வமெல்லாம் வற்றி போகும், பிரச்சனை வரும், பொருளாதாரம் பாதிக்கப்படும், அசிங்கம் அவமானத்தை சந்திப்பீர்கள். அதே மாதிரி தீவு, அதே மாதிரி வெட்டு துண்டு, வெட்டு வருதுன்னு வச்சுங்க. இந்த மாதிரி வந்ததுன்னா விடுபட்டு இருப்பது தீவு வெட்டு, இது மூணுல எது வந்தாலும் உங்களுக்கு அந்த வயதில் பொருளாதாரம் பாதிக்கப்படும், அசிங்கம் அவமானத்தை சந்திப்பீர்கள். அதெல்லாம் இல்லை சார், புத்தி ரேகை சூரிய ரேகை நல்லா பிரமாதமா இருக்கு சார் அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு புகழ் கிடைக்கும், பேர் கிடைக்கும், வசதி கிடைக்கும், வீரம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். அந்த வயசுக்கு மேல நீங்க டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கீழே இருந்து இருந்ததுன்னா பிரச்சனையே கிடையாது. சூரிய மேடு உயர்வா இருந்ததுன்னா வீரம், விவேகம், மதிப்பு, மரியாதை, அந்த எண்ணம் தோன்றும். நல்லா புரிஞ்சுங்க, மேடுகள் எல்லாமே எண்ணத்தை தோன்றுவிப்பது, புகழுக்கு அலைவது. புகழ் நம்மளை நல்லா புகழ் பாடணும்னு நினைப்பீங்க, புகழ்ந்து பேசினா மயங்கி விடுவார்கள். அதே மாதிரி புகழ், செல்வம், செல்வாக்கு அடைய வேண்டும், பதவிக்கு வர வேண்டும் என்று நினைப்பார்கள். படித்து அதற்கு முயற்சி செய்வார்கள். நல்லா புரிஞ்சுங்க. இந்த சூரிய மேடு உயர்வா இருந்ததுன்னா அதுக்கு எல்லாமே முயற்சி எடுப்பார்கள். இந்த ரேகை வந்ததுன்னா பெரிய மனிதராக வந்து உட்கார்ந்து அழகு பார்க்கும்.
எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆனால் இல்லறத்தில் ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனை உண்டாகும். இல்லறத்தில் அவ்வளோ சரியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா இவர் புகழப்படுறாருன்னா பல தொடர்புகள் ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அடுத்தவங்கள்ட்ட பேசுனா கூட அது தப்பாக போயிடும், தும்முனா தப்புனா போயிடும். இப்போ சூரிய ரேகை இருந்ததுன்னா வெளி உலகத்துக்கு பயந்தே ஆக வேண்டும். வெளி உலகத்தில் ஒரு பெரிய மிக பெரும் தலைவர் வருகிறார் என்றால் அவர் ஏதாவது ஒரு சின்ன தப்பு செஞ்சாலும் வெளியில தெரிஞ்சிடும் சார். அதான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டும் மைனஸ் பாயிண்ட்டும் இருக்கும். அதில் ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. இப்போ இந்த சூரிய ரேகை வந்ததுன்னா செல்வத்தில் பெரிய மனிதராக ஆக்குவதற்கு வாய்ப்பு உங்களுக்கு தகுதி உண்டு. தகுதி, தராதரம், படிப்பு, செல்வம், செல்வாக்கு, வெற்றி எல்லாமே உங்களுக்கு வந்து விடுகிறதுன்னு அர்த்தம். இப்போ எனக்கு சூரிய ரேகையே இல்லை சார், சூரிய ரேகை இல்லை, சூரிய மேடு மட்டும் இருக்கு அப்படின்னா நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். எதுக்கு பெரிய மனிதர் ஆகணும்னா அந்த ஆசை மட்டும் இருக்கும். சூரிய மேடு இருக்குதுன்னா ஆசை மட்டும் மனசுல இருக்கும், விதி ரேகை இருக்கு. இப்ப சூரிய ரேகை உருவாகணும் அப்படின்னா நீங்கள் உருவாக்க முடியும். எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும்? நல்லா படிச்சிருக்கீங்க, நல்ல வேலையில இருக்கீங்க, உங்களுக்கு பெரிய மனிதராக ஒரு ஒரு தகுதி வரணும்னா அதுக்கு முயற்சி செய்ய வேண்டும். அரசியல்னா அரசியல்ல மூவ் பண்ணுங்க, அதுக்கான தகுதிகளை வளர்த்து கொள்ளுங்கள். காலையில எந்திரிச்சதுலேருந்து நீங்க அதற்காண்டி முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ரேகை வந்து வளர ஆரம்பிக்கும். இப்படி திடீர்னு வரும். வரும்போது ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல நீங்க பெரிய பொறுப்பு போவீங்க, தலைவனாக்கப்படுவீர்கள், தலைவராக மதிக்கப்படுவீர்கள், தலைவனாக உணர உணர வைக்கும் இந்த உலகம். செல்வம், செல்வாக்கு, புகழ், வெற்றி எல்லாமே இருக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு தகுதி அதுவாக தானாக தேடி வரும், நீங்க முயற்சி செஞ்சாதான். ஒரு சில பேருக்கு முயற்சி செய்யாமையே கீழே இருந்து இருந்ததுன்னா இருக்கும், சந்திரமேட்ல இருந்து வந்தா இருக்கும். அதே மாதிரி சுக்கரமேட்ல இருந்து போச்சுன்னா உங்களுடைய திருமணத்திற்கு பிறகு கோடிக்கணக்கான ரூபா வருமானம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. செவ்வாய் மேட்டிலிருந்து சூரிய ரேகை போச்சுன்னா, செவ்வாய் சமவெளியிலிருந்து சூரிய ரேகை போச்சுன்னா உங்களுக்கு போராடி வாழ்க்கையில் சண்டை போட்டால் வெற்றி அடைந்து விடுவீர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ சின்னதா சூரிய ரேகை இங்க வந்து இந்த இடத்துல இருக்கு சார். உங்களுக்கு ஆரம்பம் போறதுலேருந்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் ஒரு பத்து வருஷம், லாஸ்ட் ஒரு பத்து வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ நீங்க அதை அனுபவிக்க முடியாது, உங்களுடைய குழந்தைகள் அனுபவிப்பார்கள். இன்னும் சொல்லப்போனா இந்த இறுதி ரேகையிலிருந்தே சூரிய ரேகை வருது சார் அப்படின்னாலே உங்கள் குழந்தைகள் முன்னுக்கு வருவாங்க. குழந்தைகள் மூலமாக பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொருடைய பையன் அந்த மாதிரி கலெக்டரா இருக்காரு, இன்னொருடைய பையன் தாசில்தாரா இருக்காரு, உங்களுடைய புகழ் பெரிய வெளியில், உங்களுடைய புகழ் வெளியில தெரியும். மக்களால் செல்வாக்கு, நீங்களும் செல்வம், செல்வாக்கு, புகழோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. செல்வம் வர வேண்டும், அதிகமாக இருக்க வேண்டும் என்றால் சூரிய மேடு நன்றாக இருக்க வேண்டும், சூரிய ரேகை இருக்க வேண்டும். சூரிய ரேகை நல்லா இருந்துச்சுனாவே உங்களுக்கு செல்வம் வருவதற்கு தகுதி, பெரிய மனிதராகுவதற்கு தகுதி, வெற்றி பெறுவதற்கு தகுதி, நடை உடை பாவனையில நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கணும், புகழப்படணுங்கிற ஒரு தகுதி, அந்த தகுதி வந்து உங்களுக்கு உண்டு. நீங்க முயற்சி செஞ்சா நல்ல டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சூரிய மேடு நல்லா இருந்தா புகழடைய விரும்புவார்கள், புகழை தேடுவார்கள். அதே மாதிரி சூரிய ரேகை வந்துருச்சுனாவே படிப்பு, செல்வம், செல்வாக்கு, நடை, உடை, பாவனையில இருந்து ஒரு கெத்து முதல்ல வந்துடும். அந்த மாதிரி வரும்போது வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு சூரிய ரேகை இல்லைன்னா முயற்சி பண்ணா அந்த ரேகை வளரும். இதுதான் நம்ம கைரேகையில ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிச்சிருக்காங்க நிறைய விஷயம். இதெல்லாம் பொய் கிடையாது. உண்மையாலுமே உங்களுக்கு சூரிய ரேகை இல்லை, கவலையப்பட வேணாம். இப்போ ஒரு சின்ன வயசு இருபது வயசு பையன் வர்றார், ஜோதிஷ ஜாதகம் பார்க்க வர்றாரு, கைரேகை பார்க்க வர்றாரு. அப்போ சூரிய ரேகை அவருக்கு இல்லை சார், விதி ரேகை நல்லா இருக்கு, இந்த ஆயில் ரேகையிலிருந்து ஆயில் ரேகையிலேருந்து விதி ரேகை போகுது. கஷ்டப்பட்டு கவர்மெண்ட் போஸ்டிங் போயிடுவார். அந்த போஸ்டிங் போனதுக்கு அப்புறம், அதாவது வாழ்க்கையில ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசுலேருந்து கவர்மெண்ட் போஸ்டிங் நல்லா பர்மனண்டான ஜாபுக்கு போயிடுவார். அதுக்கப்புறமா இவர் முயற்சி பண்ணி பயங்கரமாக படித்து அது த படிப்படியாக முன்னேறி இப்போ சூரிய ரேகை அந்த இறுதி ரேகையிலேருந்து வருது சார். இறுதி ரேகையிலேருந்து சூரிய ரேகை வருது. அப்போ ஐம்பது வயசுக்கு மேலே இவருக்கு நல்ல உயர்ந்த பதவி, படிப்படியாக முன்னேறி உயர்ந்த பதவி, பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, நடை, உடை, பாவனை, தகுதி எல்லாமே வந்துடும் அவருக்கு. ஒன்றுமே ரேகையே இல்லைனாலும் வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக நடக்கும் என்பது கைரேகை சாஸ்திரத்தில் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கப்பட்ட உண்மை. அதனால் உங்களுக்கு இல்லையேன்னு வருத்தப்பட வேணாம். சூரிய ரேகை இல்லைங்கிறவங்க வருத்தப்பட வேணாம். முயற்சி செய்தால் உங்களுக்கு சூரிய ரேகை வளரும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.